Good morning students. நம்ம போன கிளாஸ்ல வந்து Born approximation, Born series, validity of Born approximation பார்த்தோம். அதில் மெயினாக நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா scattering amplitude, scattering amplitude of scattered particles. அதுலேருந்து நம்ம differential cross section, number of particles வந்து which are coming out from the solid angle, அதை வச்சு ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கலாம். அது வந்து ஒரு மெத்தட். அந்த பார்ன் அப்ராக்சிமேஷனில் வந்து என்ன ஒரு பெரிய ஒரு ஒரு ட்ராபேக் இருக்குது அப்படின்னா we of R, அந்த பொட்டன்ஷியல் எனர்ஜி வந்து எப்பயுமே வந்து வீக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அசியூம் பண்ணியிருக்கோம். ஸோ we of R வந்து should be very very less than that of kinetic energy. ஆனால் இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா பார்ஷியல் வேவ் அனாலிசிஸில் இந்த மாதிரி இருக்காது. பார்ஷியல் வேவ் அனாலிசிஸில் வந்து நம்ம வந்து எந்த பொட்டன்ஷியல் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து potential should be very weak, it should be very very less. ஆனால் இங்கே வந்து நம்ம என்ன பண்ணோம், பார்ஷியல் அனாலிசிஸில் அது மாதிரி வந்து we of R வந்து need not be very weak, it can be anything. So அதை வச்சு நம்ம ஸ்கேட்டரிங் ஆம்ப்ளிடியூட் கண்டுபிடிக்க போகிறோம், டிஃபரன்ஷியல் கிராஸ் செக்ஷன் கண்டுபிடிக்க போகிறோம், and thereby number of particles which are coming out from the solid angle அது வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதே மெத்தட் தான். இப்போ பார்ஷியல் அனாலிசிஸ் இருக்கு. ஓகே, பார்ஷியல் அனாலிசிஸ். இப்போ இன்சிடென்ட் வேவ் வந்து நம்மளுக்கு என்ன பிளைன் வேவ் ஏற்கனவே தெரியும். இன்சிடென்ட் வேவ் வந்து பிளைன் வேவ் ஈக்குவேஷன் தெரியும், e power I k naught dot r கிளியராக நம்மளுக்கு தெரியும். இப்போ இந்த பார்ஷியல் அனாலிசிஸ்ல என்ன டெக்னிக் யூஸ் பண்றாங்க அப்படின்னா இந்த இன்சிடென்ட் வேவ் வந்து ஸ்பெரிக்கல் வேவ்ஸை வந்து கன்சிடர் பண்றாங்க. Spherical potential, spherical symmetry. Spherical symmetry அப்படின்னா V of r vector equal to V of r in all the direction it is the same. So ஒரு ஸ்பெரிக்கல் பொட்டன்ஷியலாக எடுத்துக்க கன்சிடர் பண்றாங்க. ஸ்பெரிக்கல் பொட்டன்ஷியலை நம்ம வந்து ஸ்பெரிக்கல் போலார் கோஆர்டினேட்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஸ்பெரிக்கல் பொட்டன்ஷியலுக்கு ஒரு ஸ்பியர் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து என்ன யூஸ் பண்ணுவோம், ஸ்பெரிக்கல் போலார் கோஆர்டினேட்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸ்பெரிக்கல் போலார் கோஆர்டினேட்ஸ்ல மொத்தம் எத்தனை கோஆர்டினேட்ஸ் இருக்கு? த்ரீ கோஆர்டினேட்ஸ் இருக்கு. R, theta, phi. R வந்து radial part, theta and phi வந்து ஆங்குலர் பார்ட்ஸ். இந்த தீட்டா கமா ஃபை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஸ்பெரிக்கல் ஹார்மானிக்ஸ்னு சொல்லுவோம், ஒய்எல்எம் சொல்லுவோம். ஏற்கனவே நம்ம வந்து போன செமஸ்டர்ல படிச்சிருக்கோம் ஸ்பெரிக்கல் ஹார்மானிக்ஸ். இப்போ இன்சிடென்ட் வேவ் வந்து இப்போ எப்படி எடுக்க போறாங்க அப்படின்னா ஸ்பெரிக்கல் ஹார்மானிக்ஸாக கன்சிடர் பண்றாங்க. So spherical harmonics theta comma phi வந்து ஸ்பெரிக்கல் ஹார்மானிக்ஸ். ஆனால் இன்சிடென்ட் வேவ் வேவ்ல பார்த்தீங்க அப்படின்னா ஃபை இருக்காது, e power I k naught dot r. Suppose elastic scattering அப்படின்னா k naught equal to k, அப்போ வந்து e power I KR வந்துருது. கே டாட் ஆர் போல நீங்க என்ன எழுதலாம், கேஆர் காஸ் தீட்டான்னு எழுதலாம். It's independent of phi. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்சிடென்ட் வேவ். ஆனால் ஸ்பெரிக்கல் ஹார்மானிக்ஸ் ஒரு ஃபை இருக்கு, அந்த ஃபையை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இதுதான் ஐடியா. ஸோ இதை தவிர ரேடியல் பார்ட், ஆங்குலர் பார்ட்டுக்கு ஸ்பெரிக்கல் ஹார்மானிக்ஸ் சொல்லியாச்சு. ரேடியல் பார்ட்டுக்கு எதை யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஸ்பெரிக்கல் பெசல் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ண போறோம்.
அப்போ வந்து இன்சிடென்ட் வேவ் வந்து that can be considered as a spherical waves. இந்த spherical waves, each spherical waves இருக்கு பாத்தீங்களா? ஒவ்வொரு ஸ்பெரிக்கல் வேவ் இருக்கும் for different for different angular momentum. வேற வேற ஆங்குலர் மொமெண்டத்துக்கு வந்து வேற வேற ஸ்பெரிக்கல் வேவ் வரும். ஒவ்வொரு ஸ்பெரிக்கல் வேவ் பேர் வந்து partial wave. L equal to zero அப்படின்னா எஸ் வேவ், இது வந்து ஒரு partial wave. L equal to one அப்படின்னா பி வேவ், இது another partial wave. L equal to two போட்டீங்க அப்படின்னா D wave, S P D F போய்கிட்டே இருக்கு பாத்தீங்களா? ஸோ இது வந்து டி வேவ் வந்து another angular momentum, L equal to two. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு S wave, P wave, D wave இது பேர் தான் வந்து பார்ஷியல் வேவ். இதெல்லாம் கம்பைன் பண்றீங்க. கம்பைன் பண்ணும்போது இன்டர்ஃபியர் ஆகும், நம்மளுக்கு வந்து ஒரு வேவ் வந்து கிடைக்கும். அதுதான் வந்து உங்களுடைய ஸ்கேட்டர்டு வேவ். அதுல இருந்து நம்ம வந்து scattering amplitude of scattered particles கண்டுபிடிக்கலாம். ஸோ இதுதான் ஐடியா. இதை வச்சு நம்ம வந்து டிஃபரன்ஷியல் கிராஸ் செக்ஷன் அதை ஸ்கொயர் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிஃபரன்ஷியல் கிராஸ் செக்ஷன் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இதில் நம்ம இதை தான் வந்து very important question, ten mark question ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். ஸோ இதில் வந்து ரெண்டு யூனிட்ல வந்து ரெண்டு பிக் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்ன் அப்ராக்சிமேஷன், ரெண்டு வந்து பார்ஷியல் வேவ் அனாலிசிஸ். ஸோ நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ பார்ன் அப்ராக்சிமேஷன் நான் சொன்ன மாதிரி வந்து V of R should be very very weak, very very less than that of incident kinetic energy of the particle. Okay, இது நம்மளுக்கு தெரியும். It is an approximate solution of differential calculations. இதுவும் நம்மளுக்கு தெரியும். But here in partial analysis there is no limit. Limit வந்து V of R வந்து கிடையாது. ஓகே, நம்ம வந்து எதை எடுக்க போறோம்? எலாஸ்டிக் ஸ்கேட்டரிங் எடுக்க போறோம். ஸோ எலாஸ்டிக் ஸ்கேட்டரிங் நம்மளுக்கு என்ன தெரியும்? இன்சிடென்ட் எனர்ஜியும் வந்து அவுட் கோயிங் எனர்ஜி வந்து it's a same. Okay, it's a same. அது வந்து எலாஸ்டிக் ஸ்கேட்டரிங் நம்மளுக்கு தெரியும். We are going to assume spherically symmetric. Potential வந்து எப்பவுமே வந்து spherical symmetry இருக்கும். அதனுடைய டெஃபினேஷன் வந்து V of R vector equal to V of R in all the direction it is a same. Okay, இதுதான் ஐடியா. நம்ம அடுத்தது பார்ப்போம். வேவ் ஃபங்க்ஷன் வந்து it's an eigen state of angular momentum. ஏற்கனவே நான் சொன்னேன் நான். Expansion of the wave function பார்த்தீங்கன்னா it's an expansion of angular momentum. L equal to zero, L equal to one, L equal to two, expansion. So which can be expanded. The obtained waves with definite angular momenta are called partial waves. So ஒவ்வொரு S wave, P wave எல்லாமே வந்து partial wave. Okay. We can solve the scattering problem for each partial wave separately and then at the end put together. நான் சொன்ன மாதிரி to obtain the full scattering amplitude and thereby differential cross section. இதை ஸ்கொயர் பண்ணிட்டீங்க அப்படின்னா you will get differential cross section. So now இப்போ முதல் ஸ்டார்ட் பண்றோம். Equation one இதுதான். Okay, six point seven three. So psi incident பார்த்தீங்க அப்படின்னா psi e power I k naught r வரும். பட் நம்ம என்ன எடுத்திருக்கோம்? எலாஸ்டிக் ஸ்கேட்டரிங் எடுத்திருக்கோம். அதனால k naught equal to k. So e power I k dot r, இது e power I k r cos theta இந்த மாதிரி எழுதலாம். கரெக்டா? So which can be expressed as a linear combination of three spherical waves which we are going to see now. This can be expanded in terms of partial waves. Okay, these spherical waves are called partial waves. Okay.
இப்போ we are going to consider Schrodinger wave equation for the scattering problem, of course, in the center of mass frame. அதனால தான் நம்ம மியூ போட்டிருக்கோம். So kinetic energy plus potential energy, that will give you total energy. We know already this equation very well. இங்க மியூ வந்து பாத்தீங்க அப்படின்னா reduced mass of the incident particle and the target particles தெரியும் நம்மளுக்கு. அதனுடைய கம்ப்ளீட் சொல்யூஷன் என்ன இருக்கும் உங்களுக்கு? நான் சொன்ன மாதிரி வந்து your psi wave function equal to radial part and angular parts கிளியரா நம்மளுக்கு தெரியும். ஓகே, அதனுடைய சொல்யூஷன். இப்போ இந்த ஆங்குலர் பார்ட் ரெண்டையும் கம்பைன் பண்ணி எப்படி எழுதலாம்? Y L M theta comma phi எழுதலாம். எழுதலாமா? So spherical harmonics, this is called spherical harmonics. So product of radial part and angular part. இப்போ capital psi can be written as expansion expansion coefficient மூலமா capital psi can be written as C L M psi எழுதலாமா? ஸோ இது எக்ஸ்பான்ஷன் கோஎஃபிஷியன்ட், இது வந்து எக்ஸ்பான்ஷன் தியரம் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். அப்போ இதை வந்து இதில் இன்சர்ட் பண்ணீங்க அப்படின்னா you will get this equation six point seven five. So psi K L M which depends on r theta comma phi which is equal to expansion coefficient multiplied by psi. Psi வந்து உங்களுடைய R K L, R வந்து depends on K and L of R, இது வந்து Y L M. கிளியரா இருக்கா equation six point seven five? இப்போ பாருங்க, incident wave is a product of radial part and angular part. கிளியரா இருக்கா? Incident wave which is equal to the product of radial part and angular part. Radial part வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னவா நம்ம எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம்? Radial part spherical Bessel function நான் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம். Y L M வந்து Y L M வந்து ஸ்பெரிக்கல் வேவ்ஸை நம்ம வந்து பண்ண போறோம். அது வந்து லெஜெண்டர் பாலினாமியலா நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம். Okay, Y L M. So the wave function is expanded in terms of spherical waves and it is called partial wave expansion. We are going to use these particular results for studying the scattering problem, and this leads to partial wave analysis. Okay. So we can express spherical harmonics. முதல்ல spherical harmonics மட்டும் எடுத்துக்குவோம். முதல்ல அதை முதல்ல முடிப்போம். அப்புறம் அதுக்கடுத்து பெசல் ஃபங்க்ஷன் பார்ப்போம். சரியா? ஸ்பெரிக்கல் பெசல் ஃபங்க்ஷன் ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா total wave function is over. So first வந்து இதை எடுப்போம். Y L M theta comma phi can be written as one by two pi C L M P L M cos theta e power I M L phi. ஏற்கனவே இந்த எக்ஸ்பிரஷன் நம்மளுக்கு தெரியும். Okay, Y L M theta comma phi வந்து can be written as this. இது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனா இன்சிடென்ட் வேவ் பார்த்தீங்க அப்படின்னா e power I K R e power I K R cos theta இருக்கு, which is equal to, சரியா? இங்க வந்து it's independent of phi, theta மட்டும் டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஆனா இங்க பாருங்க ஒரு ஒரு ஃபை இருக்கு. அப்போ நம்மளுக்கு வந்து என்ன பண்றோம், இங்க வந்து இண்டிபெண்ட் ஆஃப் ஃபை இருக்கிறதுனால இதையும் இண்டிபெண்ட் ஆஃப் ஃபைக்கு வந்து கொண்டு வரதுக்கு ட்ரை பண்றோம். அப்ப எம் ஈக்குவல் டு இங்க ஜீரோ போடுங்க. எம் ஈக்குவல் டு இங்க ஜீரோ போட்டீங்க அப்படின்னா, எம் ஈக்குவல் டு ஜீரோ போட்டீங்க அப்படின்னா you will get இந்த டேர்ம் வந்து வராது. அப்ப which is independent of independent of phi. Listen to me, இது வந்து incident wave e power I K R cos theta, which is independent of phi. ஆனால் Y L M theta comma phi வந்து டிபெண்ட்ஸ் ஆன் ஃபை. அதனால என்ன பண்றோம் அப்படின்னா, இதை ரிமூவ் பண்றதுக்கு m equal to zero போட்டீங்க அப்படின்னா, there is no azimuthal angle, m equal to zero போட்டீங்க அப்படின்னா இந்த டேர்ம் ரிமூவ் ஆயிருது. இப்போ this is depends only on theta, not depend on phi. அப்போ வந்து does not depend on phi. அதனால என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த Y L M வந்து தீட்டா கமா ஃபையை வந்து Y L zero theta comma phi, which is approximately equal to P L cos theta. அப்போ இந்த டேர்ம் என்னவா மாறுது உங்களுக்கு? P L cos தீட்டாவா மாறிடுது. அப்போ வந்து ஸ்பெரிக்கல் ஹார்மோனிக்ஸ்ல நம்ம வந்து அந்த Y L M வந்து P L cos தீட்டாக்கு கொண்டு வந்துட்டோம். So which is independent of phi. So target is over. So your psi becomes psi become இந்த one by two pi C L M, இதை ஃபுல்லாக ஒரு கான்ஸ்டன்டாக எடுத்துக்கோங்க, அதை A L வச்சுக்கலாம். We are going to find out A L later. So A L R K L of R P L cos theta. Clear இருக்கா? So இந்த ஈக்குவேஷன் எப்படி மாறுது? இந்த மாதிரி மாறிடுச்சு. So this is the product of radial part and and angular part. Y L M Y L M வந்து spherical harmonics, அதில் பையை எடுத்தாச்சு. So each term in equation six point seven eight, இது வந்து பாருங்க, summation over L equal zero to infinity. நான் சொன்ன மாதிரி L equal to zero, L equal to one, L equal to two, three, S wave, P wave, D wave போய்கிட்டே இருக்கும். ஸோ ஈச் டேர்ம் வந்து is known as partial wave. L equal to ஜீரோனா ஒரு S wave, அது ஒரு partial wave, then P, then D. So each each term in equation six point seven eight, இது சம்மேஷன்ல is known as partial wave. So first வந்து நான் என்ன சொன்ன மாதிரி வந்து இதை முடிச்சாச்சு. இப்போ இதை பார்ப்போம், ரேடியல் பார்ட். ரேடியல் பார்ட்டோட ஈக்குவேஷன் ஏற்கனவே ஹைட்ரஜன் ஆட்டத்துக்கு நம்ம பார்த்துருக்கோம். ஹைட்ரஜன் ஆட்டத்தினுடைய எக்ஸ்பிரஷன் பார்க்கும்போது ரேடியல் பார்ட்டுடைய ஈக்குவேஷன் இந்த மாதிரி இருக்கும். D square by dr square plus k square minus L into L plus one by r square. L வந்து stands for orbital quantum number. So this is the product of this. அப்போ product of r R K L of r, which is equal to two mu by h bar square V of r R K L of r. Okay, இதனுடைய சொல்யூஷன் இதனுடைய சொல்யூஷன் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெசல் ஃபங்க்ஷன். ஸோ ரேடியல் பார்ட்டுடைய சொல்யூஷன் வந்து பெசல் ஃபங்க்ஷன். ஸ்பெரிக்கல் ஹார்மோனிக்ஸினுடைய சொல்யூஷன் வந்து நம்ம பார்க்க போகிறோம், லெஜெண்டர் பாலினாமியல் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இது வந்து பெசல் ஃபங்க்ஷன். எஸ்பெஷலி வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா spherical Bessel function of the first order. Okay, first order. அப்போ இதனுடைய சொல்யூஷன் ஈக்குவேஷன் சிக்ஸ் பாயிண்ட் எயிட் ஜீரோக்கு வந்துருச்சு. Sigma L equal zero to infinity I to the power L two L plus one J L of K R. Okay, so the plane wave is equivalent to superposition of infinite number of spherical waves. Clear ஆச்சா? இது வந்து என்னது? இது வந்து spherical Bessel function. Okay, இதுக்கு முன்னாடி என்ன சொன்னோம்? இது வந்து இது வந்து லெஜெண்டர் பாலினாமியல். ஓகே, இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா incident wave, it's a plane wave. ஆனால் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா spherical spherical waves, which is superposition of infinite number of spherical waves. Individual waves வந்து partial waves.
Okay, for L equal to zero ஒரு partial wave நான் சொன்ன மாதிரி. So the waves in L equal to zero, one, two are respectively as S wave, P wave, D wave. Low energy scattering எடுத்தீங்க அப்படின்னா S wave, higher energy scattering எடுத்தீங்கன்னா P wave, அதுக்கடுத்து இன்னும் higher energy எடுத்துட்டீங்க அப்படின்னா D wave. It goes on. Okay, so எல்லாத்தினுடைய interference தான் you will get the result. So we know already this equation very well. Total wave function equals asymptotically, which is equal to incident wave plus scattered wave. இது வந்து scattering amplitude நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஓகே, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா spherical wave, இது வந்து incident wave, it's a plane wave. இதோட total wave function பாத்தீங்க அப்படின்னா your capital psi. இது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். And இப்போ combining together எல்லாத்தையும் கம்பைன் பண்ணுங்க. E power I K R, incident wave becomes e power I K R cos theta, which is equal to இது வந்து என்னது ரேடியல் பார்ட். சரியா? ரேடியல் பார்ட்டை நம்ம வந்து ஸ்பெரிக்கல் பெசல் ஃபங்க்ஷனா மாத்திட்டோம். இது வந்து என்னது Legendre polynomial. So product of Bessel function and Legendre polynomial will give you complete wave function for the incident incident wave. So P L of cos theta are the Legendre polynomials in each term on right hand side represent the spherical waves. Okay, for L equal to zero to infinity. So now we are going to substitute. இதை வந்து இதை substitute பண்ணுங்க. Substitute பண்ணீங்க அப்படின்னா six point eight one becomes exactly like this at r tends to infinity asymptotically, don't forget. So capital psi equals இது incident wave plus scattered wave. Clear இருக்கா? Incident wave plus scattered wave. இதுவும் spherical wave, இதுவும் spherical waves. So they, they can combine together. Okay, for different for different angular momentum. L equal to zero க்கு ஒரு angular momentum இருக்கும், L equal to one க்கு வேற, L equal to two. So இதெல்லாம் சம் பண்றீங்க. சம் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த பார்ஷியல் வேவ் வந்து கிடைக்கும். இதுதான் idea. In almost all scattering experiment detectors வந்து they are kept as too far. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் நம்ம. சரியா? இதுவும் பார்த்திருக்கோம். ஸோ அசிம்டோட்டிக்ல பார்த்தீங்க அப்படின்னா larger values of r will have to take. So இப்போ இந்த ஸ்பெரிக்கல் பெசல் ஃபங்க்ஷன் வந்து எப்படி எழுதணும் அப்படின்னா for larger values of r, r tends to infinity வந்து இந்த மாதிரி நம்ம எழுதலாம். Sin K R minus L pi by two divided by K R இந்த மாதிரி எழுதலாம். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுங்க, இந்த இந்த இதை வந்து இந்த ஈக்குவேஷன்ல இந்த ஈக்குவேஷன் சப்ஸ்டிட் பண்ணீங்க அப்படின்னா you will get this. புரியுதா? ஸோ இந்த ஈக்குவேஷன் என்ன இருக்கு, J L of K R, J L of K R வந்து இந்த இருக்கு. அதை தூக்கி உள்ள தூக்கி போட்டீங்க அப்படின்னா you will get this equation. சரியா? ஸோ இது வந்து என்னது இன்சிடென்ட் வேவ், இது வந்து என்னது ஸ்கேட்டர்ட் வேவ். ஓகே, ஸோ இதை தூக்கி உள்ள தூக்கி போட்டிருக்கோம். இப்போ இந்த டேர்ம் இருக்கு பாத்தீங்களா, இந்த sin K R minus L pi by two by K R, அதை வந்து நீங்க வந்து எக்ஸ்போனன்ஷியலா வந்து நீங்க வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். எப்படி எழுதலாம்? Sin K R minus L pi by two can be written as e power I K R minus I L pi by two minus e power minus I K R plus I L pi by two எழுதலாமா? Divided by two i அப்படின்னு எழுதுவோம் நம்ம. இதை வந்து எக்ஸ்போனன்ஷியலாக இப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். இப்போ இதை வந்து தனித்தனியாக எழுதுங்க. இ பவர் ஐகேஆர் இது தனியாக எழுதுங்க, e power minus I L pi by two. இதை தனியாக எழுதும்போது you will get minus e power minus I K R e power I L pi by two. இப்போ வந்து e power minus I L pi by two and e power plus I L pi by two அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து கொண்டு வரலாம். இது வந்து அசைன்மெண்ட் டூ. எப்படி? E power I L pi by two can be written as e power I pi by two to the power L. இதை நீங்கள் வந்து இதை வந்து எப்படி எழுதலாம் நீங்கள்? E power x equal to cos x plus I sin x. So அதை வந்து நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணீங்க அப்படின்னா you will get I to the power L. இதே மாதிரி இதை இ பவர் மைனஸ் எக்ஸ் எப்படி எழுதுவீங்க? Cos x minus I sin x. அப்போ அது மாதிரி நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பை பை டூ உள்ளுக்கு இருக்கிறதுக்கு பதிலாக ஐ எக்ஸுக்கு பதிலாக எக்ஸுக்கு பதிலாக நீங்கள் இதை போட்டீங்க அப்படின்னா you will get minus I to the power L. So இது வந்து அசைன்மெண்ட் டூ. ஏற்கனவே ஒரு அசைன்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்கேன், இது அசைன்மெண்ட் டூ ட்ரை பண்ணுங்க, you will get it. So இதுதான் idea. E power x equal to cos x plus I sin x, e power x minus x equal to cos x minus I sin x. அந்த யூஸ் பண்ணீங்க அப்படின்னா you will get this uh, results. அப்போ வந்து you will get, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் ப்ராடக்ட் பண்ணீங்க அப்படின்னா you will get one. So you remember, இது அடிக்கடி வந்துட்டே இருக்கும். இதனுடைய ஆன்சர் வந்து ஒன். ஓகே, மறந்துடாங்க. ஸோ இந்த ரிசல்ட்டை கொண்டு போய் இதில் போய் சப்ஸ்டிட் பண்ணுறோம். சப்ஸ்டிட் பண்ணுவோமா? E power I K R e power minus I L pi by two. E power minus I by two answer என்னது? Minus one to the power L. இந்த இருக்கா? Minus one to the power L e power I K R. Next வந்து என்னது? E power plus I L pi by two. Answer என்னது? I to the power L. இந்த மைனஸ் அப்படியே இருக்கு. I to the power L e power minus I K R divided by two I. So இந்த எக்ஸ்பிரஷன் பதிலாக நீங்க என்ன எழுதலாம்? இதை தூக்கி போடணும். ஸோ போட்டோமா? ஸோ பிஎல் காசு அப்படியே இருக்கட்டும், இதை மட்டும் வச்சு இதில் பியூட்டி என்ன பாருங்கன்னா, இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேர்ம் எடுங்க. இந்த டேர்ம் பாருங்க ஒரு பாசிட்டிவ் குவான்டிட்டி, இந்த டேர்ம் பாருங்க நெகட்டிவ் குவான்டிட்டி. இது ரெண்டையும் செப்பரேட் பண்ணீங்க அப்படின்னா இந்த டேர்ம் உங்களுக்கு என்ன தெரியுது? It's positive quantity. இந்த டேர்ம் ஒரு மைனஸ் இருக்கு. இந்த டேர்ம் தனியாக எடுத்தீங்கன்னா ஒரு மைனஸ் டேர்ம் வருது. ஸோ ஒரு பிளஸ் டேர்ம் வருது, இன்னொன்று வந்து மைனஸ் டேர்ம் வருது. It means ஒன்று வந்து இன்கமிங் வேவ், இன்னொன்று வந்து outgoing wave. So very important concept. So இதில் வந்து தனித்தனியாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா sum of incoming and outgoing waves. Okay, so இதை தனித்தனியாக நம்ம எழுத போகிறோம், செப்பரேட் பண்ணி எழுத போகிறோம். இதை தனியாக நீங்கள் எழுதுறீங்க, இதை தனியாக எழுதுறீங்க. அப்போ இது அப்படியே வந்துடுது. I to the power L e power I K R two I K R P L cos theta வந்துடுது. இந்த மைனஸ் சைன் இருக்குல்ல, இந்த மைனஸ் சைன் இங்கே வந்துடுது. மைனஸ் சைன் வந்துச்சு. அப்போ இந்த டேர்ம் அப்படியே வரும், இந்த டேர்ம் இந்த டேர்ம் வந்துருச்சா? எல்லாருக்கும் இது புரியுதான்னு பாருங்க. இது ரெண்டையும் அப்படியே செப்பரேட் பண்ணி தனித்தனியாக எழுதுறோம். இந்த லாஸ்ட் டேர்ம் அப்படியே இருக்கு. கிளியரா இருக்கா உங்களுக்கு?
Six point nine zero புரியுதா? என்ன பண்ணியிருக்கோம்? இந்த ரெண்டு டேர்மை வந்து செப்பரேட் பண்ணி எழுதியிருக்கோம். ரெண்டு டேர்ம் செப்பரேட் பண்ணி எழுதியிருக்கோம். So you will get three terms. இந்த ஒரு டேர்ம் இருக்கு, செகண்ட் டேர்ம் இருக்கு, தேர்ட் டேர்மாக மாறிடுச்சு. ஓகே, எல்லாருக்கும் இது புரியுதா? அடுத்ததுல பாருங்க, e power I K R by R இருக்கு. இங்க வந்து ஒரு e power I K R by ஒரு ஆர் இருக்கு. காமன் டேர்மா வெளியே எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் டேர்ம் தேர்ட் டேர்ம்ல வந்து e power I K R by ஒரு ஆர் இருக்கு. தேர்ட் டேர்ம்ல பாருங்க, e power I K R by ஒரு ஆர் இருக்கு. அதனால வந்து நீங்க என்ன பண்ணலாம், e power I K R by R காமனா வெளியே எடுக்கலாம். எடுத்தீங்கன்னா இந்த எஃப் ஆஃப் தீட்டா வந்துருச்சு. இந்த ஃபர்ஸ்ட் டேர்ம் இங்க வந்துருச்சு. செகண்ட் டேர்ம் மைனஸ் சைன் பார்த்தீங்கன்னா அது முன்னாடி போட்டு. கிளியரா இருக்கா? புரியுதா? இந்த செகண்ட் டேர்ம் வந்து மைனஸ் டேர்ம் வந்து இங்க வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் டேர்மையும் தேர்ட் டேர்மும் கம்பைன் பண்றீங்க. ஃபர்ஸ்ட் டேர்மும் தேர்ட் டேர்ம் கம்பைன் பண்ணீங்கன்னா common term e power I K R by R வெளியே எடுத்தீங்கன்னா you will get this equation six point nine one. புரியுதா? சரி, இந்த டேர்ம் வந்து அப்படியே இருக்கட்டும். Very important one. இதோட நிப்பாட்டி நம்ம அடுத்த ஒரு கான்செப்ட் போயிட்டு இதை நம்ம கம்பேர் பண்ணோம். இதுதான் final step. Final step of total wave function. Total wave function எப்படி பிரிச்சிருக்கோம் நம்ம? Incident wave plus scattered wave. இதுதான் டோட்டல் வேவ் ஃபங்க்ஷன். இந்த டோட்டல் வேவ் ஃபங்க்ஷன் அப்படி எழுதியிருக்கோம். ஒன்று வந்து incoming, another one is outgoing. மைனஸ்ல இருக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளஸ்ல இருக்கு. ஓகே, மைனஸ்ல இருக்கு, இன்னொன்று வந்து பிளஸ்ல இருக்கு. இதுவும் ஸ்பெரிக்கல் வேவ் தான். E power minus K R by R இருக்கு. Don't forget, e power I K R by R இருக்கு. இதுவும் ஸ்பெரிக்கல் வேவ் தான், இதுவும் ஸ்பெரிக்கல் வேவ் தான். நம்ம போர்ன் போர்ன் அப்ராக்சிமேஷன் முதல்ல என்ன பண்ணுவோம்? பிளைன் வேவ். ரெண்டாவது என்னது? Spherical wave. இதுல பாருங்க, ரெண்டுமே ஸ்பெரிக்கல் வேவ்ஸா மாறிடுச்சு. ஓகே, இதுதான் இதனுடைய பியூட்டி. ஒவ்வொன்றும் ஒவ்வொருடைய மெரிட்ஸ் இருக்கு. ஓகே, ஸோ இது வந்து அப்போ வந்து மைனஸ் சைன், ஒன்று வந்து பிளஸ் சைன். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்து பார்ப்போம். இப்போ அடுத்து இந்த ஈக்குவேஷன் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஓகே, இந்த ஈக்குவேஷன் நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் சொன்ன மாதிரி ஹைட்ரஜன் ஆட்டத்துக்கு ரேடியல் பார்ட்னுடைய ஈக்குவேஷன் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லும்போது இந்த ஈக்குவேஷன் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். நம்ம சப்போஸ் பொட்டன்ஷியல் வந்து ஜீரோன்னு வச்சுக்கோங்க. ஃபார் ஃப்ரீ பார்ட்டிகல் பொட்டன்ஷியல் ஜீரோன்னு வச்சுக்கோங்க. அப்போ we of R வந்து ஜீரோ ஆயிடும். L equal to zero for the ground state வச்சுக்கிறோம். இப்போ இந்த ஈக்குவேஷன் எப்படி மாறும் உங்களுக்கு? இந்த மாதிரி மாறும். இதனுடைய சொல்யூஷன் என்னவா கிடைக்கும் உங்களுக்கு? பெசல் ஃபங்க்ஷன் பிளஸ் நியூமன் ஃபங்க்ஷனாக கிடைக்கும் இதனுடைய சொல்யூஷன். ஓகே, இது வந்து ரேடியல் பார்ட் மட்டும். ஸோ ரேடியல் பார்ட் மட்டும் R K L of R equal to Bessel function plus Bessel function first kind, Bessel function of second order. So Bessel function of second order நம்ம என்ன சொல்லுவோம்? நியூமன் ஃபங்க்ஷன் சொல்லுவோம். So Bessel function plus Neumann function, இதுதான் வந்து உங்களுடைய complete solution of radial part for this equation. Okay, இதில் ஏ அண்ட் பி வந்து கான்ஸ்டன்ட். இப்போ asymptotically r tends to infinity asymptotically போட்டீங்க அப்படின்னா r tends to infinity போட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த மாதிரி கிடைக்கும். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். Sin K R minus L pi by two by K R r tends to infinity. அதே மாதிரி காஸ் டேர்மும் இருக்கு. இது மாதிரி காஸ் டேர்ம் இருக்கு. நியூமன் ஃபங்க்ஷன். இது வந்து Bessel function of the first order, Bessel function of the second order. இது பெசல் ஃபங்க்ஷன். இது வந்து இது வந்து என்னது? நியூமன் ஃபங்க்ஷன். கவனிங்க, இது வந்து நியூமன் ஃபங்க்ஷன். ஓகே, இப்போ r tends to infinity போட்டீங்க அப்படின்னா, r tends to infinity போட்டீங்கன்னா இந்த டேர்ம் வந்து நம்ம வந்து இந்த முன்னாடி இருக்க பார்த்தீங்களா a plus b, இதோட நீங்க வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம்.